களத்திற்கே வராமல் இருந்தவர்களை வர வைத்துள்ளது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள waqf திருத்தச் சட்டம். இஸ்லாமிய மதத்தில் இறைப்பணிகளுக்காக அளிக்கப்படும் அசையும் அசையா சொத்துக்கள் மற்றும் நன்கொடைகள் waqf என்பார்கள். இந்த waqf சொத்துக்கள் நிர்வாகம் செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு waqf வாரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதை ஒழுங்குபடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் waqf சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட waqf வாரிய சட்டத்தில் மேலும் சில திருத்தங்களை கொண்டு வர மக்களவையில் இதற்கான மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்டில் தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இந்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு மசோதா அனுப்பப்பட்டது. ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான கூட்டுக்குழுவில் பாஜக கூட்டணியை சேர்ந்த பதினாறு எம்பிக்கள், எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பத்து எம்பிக்கள் இடம்பெற்றிருந்தனர். கூட்டுக்குழு சார்பில் பலமுறை ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று ஒவ்வொரு பரிந்துரை தொடர்பாகவும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பெரும்பான்மை உறுப்பினர்கள் பரிந்துரைத்த மாற்றங்கள் ஏற்கப்பட்டன. தொடர்ந்து கூட்டுக்குழுவினர் கடந்த ஜனவரியில் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் waqf வாரிய சட்டத்தில் நாற்பத்தி நாலு திருத்தங்கள் செய்யப்பட்ட அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பக்க அறிக்கையை சமர்ப்பித்து இந்த அறிக்கையை கடந்த பிப்ரவரியில் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. waqf சட்ட திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் மாநிலங்களவையில் நிறைவேறியது. இதற்கிடையே waqf வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்று போராட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானது. அதன்படி waqf வாரிய சட்டத்தின் மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தவெகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் ஒரு பகுதியாக சென்னை பனையூரில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திலும் விஜய் பங்கேற்காதது அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது.